போகும்போது நாலு கால ஜீவன் கொண்டு வந்து போட்டதுடா.
அது போட்டது. அது
அதனால எந்த ஒரு விண்ணமோ எதுவும் வராது, புரியுதா?
ஒரு எலுமிச்சை பழம் விட்றா.
அது போல நான் விடுறவ இல்லை. அது என்னுடைய மயானா பூமியில கர்ம வினைய வச்சு யாரு எது செய்தாலும் அந்த இடத்துல நான் பார்க்கிறவ தானே.
ஆமாம்மா.
அதனால எந்த மக்களுக்கும் எந்த ஒரு விண்ணம் இல்லாத அளவுக்கு அப்படியே துஷ்ட சக்தியா இருந்தாலும் நாங்க அங்க இழுத்து கொள்ளுவோம். அதனால எந்த ஒரு குறையும் உனக்கு இருக்காது. அதுக்கு நீ பயந்தோ ஐயோ என்னமோ நடந்துருதே ஏதோ பண்ணிட்டாங்களோ அப்படி நீ பார்க்காத.
ஆமாம் ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம்மா.
இவன் வாயே சரியில்லாதவன், வாப்பார்ப்புல நிப்பான், வாக்கால போறவன், எது சொன்னாலும் வாப்பார்ப்புல இருந்துட்டு வாக்கால இருந்தவன் இவன் ஒரு முறை இந்த காலை கூட போய் வரும்போது புரியுதா, ஒரு கவுச்சு பண்டம் கொண்டுக்கணும் வந்தாங்களா இல்லையா கேளு.
சந்தேகம் பேரு கேளுமா கேளுமா. சந்தேகம் பேரு.
இவன் கையால இந்த ஆளுக்கு கொண்டு வந்து சேர்த்தானான்னு வாப்பருப்பு கேளு.
நல்லா.
அது எந்த திசையில, அந்த எந்த திசையில எந்த இடத்துல வந்து அவன் கையை விட்டு போச்சுன்னு தெரியுமா?
அதான் வாயை பொடியில அப்படியே இருக்குது.
தெரியாது.
அது போய் தான் தேடிங்க அந்த மாப்பிள்ளை போய்.
சரி, நீ அதே இடத்துல நிறுத்தி கேட்டிருந்தாலும் உனக்கு அது கிடைச்சிருக்காது, புரியுதா? இதே திசையில முக்குட்டை தாண்டி வரும்போது ஒரு வாப்பருப்பு கொடுத்தியா, அப்பவே கொண்டு முட்டாண்டா வந்து, புரியுதா?
தவளை தட்டு வாங்க அதான் இது.
அப்போ என் பிள்ளைக்கு ஒரு அசதியை கொடுத்தேன். அவன் மனசுக்குள்ளவே எந்த சஞ்சலம் இருந்தாலும் உன் ஆலயத்துக்கு போற வரைக்கும் எதுவும் செய்யக்கூடாதுன்னு பாப்பரப்புல மனசுல நினைச்சதுனால எதுவும் உச்சாட்டம் புரியல. இல்லைன்னா அதே இடத்துல போய் நான் பிடிங்கன்னு வந்திருப்பேன், புரியுதா? அதனால போன கரமும் போட்டோம் வான்னு காலை கூப்பிட்டானா, இப்படி மீறியும் வா போலான்னு இவன் திசையை மீறி கூப்பிடுறான். காலை ஆலயத்துக்கு போலாம் வேணாம், ஓஞ்ச கரமம் போட்டோம் போலாம் வான்னு அந்த காலை மறுபடியும் கூப்பிடுறான். போய் எதுவாவது ஆச்சுன்னா அந்த காலை மேல போய்க்கு தான்.
ஆமா.